வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, துபாயில் thrilling ஆக பயமாக எங்கேயுமே செய்ய முடியாத அளவுக்கு சில ரைட்ஸ் இருக்குது. அதில் மிக முக்கியமான 3 ரைட்ஸ், 3 thrilling பயணத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். முதலாவது பார்க்குறது ஸ்கை ஃப்ளை. அதாவது ஒரு கம்பி கட்டியிருப்பாங்க. நம்ம பழனியில் ரோப் கார் இருக்குல்ல, அந்த ரோப் காருக்கு பதிலாக ஆளையே கட்டி ஃப்ளை பண்ண விடுவாங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா, நம்ம ஊர் மரைனா மாதிரி துபாயிலையும் மரைனான்னு ஒரு பீச் இருக்குது. நம்ம ஊர் மெரினா பீச் தான் அவனுங்க மேவு தான் மாவுன்றாங்க. மெரினா மரைனா அவங்கவுங்க ப்ரொனன்சியேஷனுக்கு ஏற்றவாறு மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. சில மெரினா பீச்சுன்றாங்க, சில மரைனா பீச்சுன்றாங்க. ஓகே, எது எப்படியோ அந்த மெரினா பீச்சில் பழனி ரோப் கார் மாதிரி ஒரு நீண்ட கயிறு, ஸ்ட்ராங்கான கயிறு. அவங்க சொல்கிறாங்க, அதில் யானையே தொங்கவிட்டா கூட கீழே விழ மாட்டாது. அதாவது ஒரு யானை கூட தொங்கிட்டு போகுமா, அது கூட பிச்சுட்டு கீழே விழாதான். ஸோ யானையே தாங்கி பிடிக்கிற சக்தி உள்ள அந்த கம்பியால் ஒரு மனுஷனை ஒரு 80லேருந்து ஒரு 100 கிலோ, ஏன் 150 கிலோ இருக்கிற மனுஷனை தாங்கி பிடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. நான் கீழே இருந்து அந்த பிரிட்ஜிலேருந்து பார்த்துட்டே வந்தேன். ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. நானும் போகலான்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ தைரியம் எனக்கு இல்லைப்பா. வெறும் பார்க்க தான் முடியும். சரி, அடுத்த சாகச விளையாட்டு என்னென்னு பார்க்கலாமா? கலீஃபு பில்டிங் இருக்கிற பக்கத்திலே ஒரு மிகப்பெரிய பில்டிங் இருக்குது. அதனுடைய மாடியில் சோத்துக்கு பக்கத்தில் அதில் பாதாளம் தான். அந்த சோறை தானாவே பாதாளம். அந்த பாதாளத்தில் அந்த விளிம்பில் அந்த எட்ஜில் நிற்க வச்சு கயிறு கட்டி thrilling ஆக சுற்றி வர சொல்கிறாங்க. சேஃப்டி கயிறு இருக்குது, அதனால் அதனுடைய எட்ஜு வரைக்கும் அப்படியே தொங்கிக்கிட்டே போகலாம், ஒன்றும் ஆகிடாது. அதுக்கு பிறகு மேலே இருந்து ஒரு சேஃப்டியான ஒரு கயிறு கட்டி ஜாக்கி சான் மாதிரி மேலே இருந்து சறுக்கு விளையாட்ட மாதிரி பண்ணுறாங்க. ரைட் சைட்லேயும் ஒன்றும் இல்லை, லெஃப்ட் சைட்லேயும் ஒன்றும் இல்லை. வெறும் சேஃப்டியான ஒரு மிஷினை வச்சு அதில் உட்காந்து சறுக்கி விளையாட சொல்கிறாங்க. ஸோ அந்த சறுக்கு விளையாட்டையும் பார்க்கலாம். அதே மாதிரி சேஃப்டியாக கயிறு கட்டி பில்டிங்குடைய விளிம்பில் எட்ஜில் நின்று thrilling ஆன அந்த விளையாட்டையும் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி உடம்பு ஃபுல்லும் இடுப்பு கழுத்து எல்லாம் கயிறை கட்டிக்கிட்டு சேஃப்டியாக சுற்றிட்டு, அதுக்கு பிறகு கண்ணாடி டாப் மேலே வெறும் கண்ணாடி மட்டும்தான் இருக்குது. அந்த கண்ணாடி மேலே நடந்து போனீங்கன்னா கீழே இருக்கிற அந்த ரோடு தெரியும், பார்க்க கால் கூசும். அது மாதிரி ஒரு அமைப்பு. அதுக்கு பிறகு பார்க்க இருக்கிறது ஸ்கை டைவிங். ஒரு ஃப்ளைட்டில் கூட்டு போயிட்டு பாராசூட் கட்டிட்டு ட்ரைனரோட டேக் பண்ணி மேலேருந்து குதிக்கிறாங்க.
நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கூடவே ட்ரைனர் இருக்கார், அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். அவர் பாராசூட்டை பிரிக்கிறதா இருக்கட்டும், குதிக்கும் போது கையை அகல விரித்து அந்த thrilling அனுபவிக்க ட்ரைன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அந்த ட்ரைனர் பார்த்துக்குவார். நீங்கள் சும்மா அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் பண்ணால் போதும். கீழே பாருங்கள், அந்த பாம் ஜுமேரா பீச் எப்படி அழகாக தெரியுதுன்னு. ஸோ அந்த பாராஷூட்டினுடைய அந்த டெக்னிக்கல் விஷயம்லாம் அவர் பார்த்துக்குவார். நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். சும்மா அவர் சொல்கிற அந்த சேஃப்டி ப்ரிகாஷனை சும்மா கையை தூக்கி பண்ணால் போதும். இதுதான் துபாயில் இருக்கிற மிக முக்கியமான சாகசங்கள். இதை பண்ணுறதுக்கு பணம் மட்டும் இருந்தால் போதாது, நெஞ்சில் தில்லும் வேணும். ரொம்ப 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 ரிஸ்க்கான விஷயமும் கூட. சப்போஸ் பாராஷூட் விரியலைன்னா கீழே வந்து சாக வேண்டியதான். அது மாதிரி ஆக்சிடெண்ட்டும் ஆகிருக்கு நிறைய பேர்த்துக்கு. இருந்தாலும் அந்த பாம் ஜுமேராவில் வந்து குதிக்கிறது, அதாவது பாம் ஜுமேராவுடைய மேல் பகுதியிலேருந்து ஃப்ளைட்டில் போய் குதிக்கிறது ஒரு thrilling விளையாட்டு தான்.